சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். இந்து மதத்தை கேலி செய்கிறவர்கள் எத்தனையோ விஷயங்களை சொல்லி பரிகாசம் பண்ணுகிறார்கள். அவற்றில் ஒவ்வொன்றுக்காக நான் பதில் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி அடுத்து ஒரு ஐட்டம் என்ன அப்படின்னா, பகவானுடைய நாமாவை சொல்லி பஜனை பண்ணுறாங்க இல்லையா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க? எல்லா மதங்கள்லேயுமே கடவுளுடைய பெயரை சொன்னால் நல்லது அப்படிங்கிற கொள்கை இருக்குது, சொல்ல தான் செய்கிறாங்க இல்லைங்களே. ஆனால் இந்துக்கள் மாதிரி ஒரு நாமாவே மணிக்கணக்காக சொல்லிக்கிட்டு இருந்தால் நமக்கு கடவுள் அருள் செய்வார்னு சொல்கிறீங்க பாருங்கள், அது எங்களால் புரிஞ்சிக்க முடியல. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ உலக கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஆள் நம்ம இந்தியாக்காரர் எடுத்துக்கோங்களேன், முகேஷ் அம்பானி இருக்கார். இப்போ அம்பானியுடைய பேரை அம்பானி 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 அம்பானின்னு ஆயிரம் தடவை சொன்னால், இதை கேட்டுட்டு அவர் வந்து மகிழ்ந்து ஒரு பத்து கோடி செக் எழுதி கொடுத்துருவார? சொல்லி பாருங்கள், கிடைக்குதான்னு. இல்லை டாட்டா பிர்லா இருக்கிறாங்க, அவங்க ஆஃபீஸில் போய் டாட்டா பிர்லா டாட்டா பிர்லா டாட்டா பிர்லான்னு சொல்லி பாருங்கள், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான். எந்த மனுஷனும் அவனுடைய பேரை பல தடவை சொல்கிறதுக்காக இறக்கப்பட மாட்டான். அது மாதிரி தானே கடவுளும். கடவுள் பேரை திரும்ப திரும்ப சொன்னால் அவன் ஏதோ வரம் கொடுக்குறான்னா இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அப்போ அவனுக்கு தன்னுடைய பேர் ஒலிக்கிறதுல அவ்வளோ ஆசை. இப்போ அரசியல்வாதிகள்லாம் தங்களுடைய பேர் போஸ்டரில் அடித்து செவுத்துலலாம் விட்றாங்க, தொண்டர் படைக்கு சொல்லி கொடுத்து கத்த விடுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ கடவுளுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதுங்க.
இப்போது இந்த நாமங்கள் ஒரு மூணு நாள் இருக்குது, பத்து பதினஞ்சு இருக்குன்னா பரவாயில்ல. ஆயிரம் நாமங்கள், சகஸ்ரநாமம், ஒரு ஆளுக்கு ஆயிரம் பேர். அதுவும் பெருமாள் கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ராமருக்கு ஆயிரம் பேர், கிருஷ்ணருக்கு ஆயிரம் பேர், நரசிம்மருக்கு ஆயிரம் பேர், ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு ஆயிரம் பேர். இது தவிர ஒவ்வொரு திவ்ய தேசத்துலேயும் அந்தந்த மூலவருக்கு ஆயிரம் பேர். எத்தனை ஆயிரம்? இது என்ன இது? இதன் மர்மம் விளங்கலையே என்று சொல்கிறார்கள். இதுக்கான பதிலை நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா பீஷ்மர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கு இல்லையா, அதில் யுதிஷ்டிரரும் பீஷ்மரும் உரையாடுறாங்க. யுதிஷ்டிரன் கேள்வி கேட்குறான், யார் பேரை சொன்னால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்கிறார் இவர். அப்போது அந்த இடத்துல பதிமூணாவது ஸ்லோகம் ஒன்று இருக்குங்க. அதில் தான் இந்த கேள்விக்கு பதில் இருக்குது. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறவங்களாம் அதன் பொருள் விளங்கிக்காமல் அவங்க பாட்டு கடற்கடன்னு அடிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த ஸ்லோகம் என்னென்னா, யானி நாமானி கவுனானி விக்யாதானி மகாத்மனஹ ரிஷிபிஹி பரிகீதானி தானி வக்ஷயாமி பூதையே. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, பகவானுடைய எந்த நாமங்கள் அவனுடைய குணத்தை விவரிப்பதாக சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்களோ, எந்த நாமாக்களை முனிவர்கள் பஜனை செய்கிறார்களோ அவற்றை மக்களின் நன்மைக்காக நான் இப்பொழுது எடுத்து இயம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் நான் சொன்ன பதில் எந்த பகுதினா, யானி நாமானி கவுனானி. யானி நாமானி கவுனானின்னு அர்த்தம் என்ன? பகவானுடைய எந்த நாமங்கள் அவனுடைய நற்குணங்களை விளக்குகின்றனவோ அந்த நாமங்கள் அப்படின்றார். இப்போது நாம் வந்து ஒரே பேரை எடுத்து திரும்ப திரும்ப சொல்கிறதில்ல. இப்போ அம்பானின்னு எடுத்து திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா அதில் யாருடைய நல்ல குணமும் வெளியே வரலையே. இன்னும் சொல்ல போனால் அம்பானிங்கிறது ஒரு ரோமன் வார்த்தை, அதாவது என்கிட்ட காசு இருக்குன்னு அர்த்தம். அது யாருடைய நல்ல குணத்தையும் எடுத்து சொல்லலை.
அப்போது இங்கே பீஷ்மர் என்ன சொல்கிறாரு? பகவானுடைய ஒவ்வொரு நாமாவும் அவனுடைய ஒரு நல்ல குணத்தை எடுத்து விளக்குகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே தான் நம்ம கேள்விக்கு பதில். ஒருத்தனுடைய பேரை திரும்ப திரும்ப சொல்கிறதுனா அவனுக்கு ஒரு பேர் தான் இருக்கும். அதுக்கு மேலே பேர் வேணும்னா நாம வந்து பட்ட பேர் கொடுக்கணும், அதுக்கு அவன் அடிக்க வருவான். இப்போ ஒருத்தன் கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்க. கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லியாச்சு. கிருஷ்ணமூர்த்தி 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 மூணு தடவை சொல்லிவிட்டு அடுத்து இன்னும் நாமங்கள் வேணும்டா அப்படின்னா என்ன செய்யறது? திண்ணிப்பய, மடப்பய, கிறுக்கு பய, பைத்தியக்காரன், திருட்டுப்பய, இப்படி நாம சிருஷ்டிக்கணும் பேரை. அவன் ஒத்துக்குவானா? அப்போ மனிதனுடைய குணங்களை விளக்கிறதாக நாமங்கள் போட்டால் இப்படி தான் வரும். பகவான் விஷயத்தில் அப்படி இல்லையே. பகவானுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னா, நற்குண கடல் நான் கம்பனே, அது கடல் மாதிரி இருக்குதுயா, ஒன்று ரெண்டு இல்லை, ஒவ்வொரு பேரும் ஒரு குணத்தை விவரிக்குது அப்படின்னு. சரி, விவரிச்சா விவரிச்சுட்டு போகுது, நமக்கு என்ன அப்படின்னா, உபனிஷதங்கள் என்ன செய்கின்றன? கடவுளை நோக்கி தேடுகின்றன. ரிஷிகள் தேடினார்கள். தேடி ந இதி ந இதி, இது இல்லை, இது கடவுள் இல்லை, இது கடவுள் இல்லைன்னு ஒவ்வொன்றா தள்ளிட்டு வர்றாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டு வர்றாங்க. கடைசியில் இதுதான் பகவான் என்று ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அப்போ உபனிஷதங்கள் ஒரு தேடலில் ஈடுபட்டன. யார் கடவுள், அவன் எப்படிப்பட்டவன், எங்கிருக்கிறான், அவனை அடைவது எப்படி, இதுதான் உபனிஷதங்களுடைய நோக்கங்கள். அப்போது அந்த உபனிஷதங்கள் எதுக்காக கஷ்டப்பட்டு பாடுபட்டனவோ அந்த பட்ட பாட்டுக்கு ரிசல்ட் தான் இந்த சகஸ்ரநாமம். பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், அவர் தான் சொல்கிறாரே, ரிஷிபி பரிகீதானி நாமானி கவுனானி விக்யாதானி மகாத்மனக, சான்றோர்களாலும் ரிஷிகளாலும் கண்டுபிடிக்கப்பட்டு புகழப்படுகிற பெயர்கள். அப்படி என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க? ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்குதுங்க. அர்த்தம் இல்லாமல் சும்மா கச்சா முச்சான்னு சொல்கிறது இல்லை இது. சாட்சின்னு ஒரு நாமம் இருக்குது. சாட்சினா அனைத்தையும் தானே நேரடியாக பார்க்கிறவன். எந்த மனுஷனும் அனைத்தையும் தானே பார்க்க முடியாது. இப்போ டெல்லியில் ஒரு ராஜாவாக இருந்தான்னா அவன் ஒற்றர்களை வச்சு தான் பார்க்க முடியும். அவன் நேரடியாக எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? நேரடியாக அந்த டெல்லியில் இருக்கிற அரண்மனையில் இருக்கிற ஒரு பத்து பேரை பார்ப்பான், அவ்வளோதான். இங்கே கன்னியாகுமரியில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு என்ன தெரியும்? இங்கே இருக்கிற ஒற்றர்கள் போய் சொன்னதை நம்பிக்க வேண்டியதான். ஆனால் இவன் அப்படி இல்லை. எங்கும் பரவி ஓம்னிசியன்ட், எல்லாத்தையும் நேரே பார்க்குறான். ஒரே சமயத்தில் பண்ருட்டியில் பார்க்குறான், அதே சமயத்தில் கல்கத்தாவில் பார்க்குறான், அதே சமயத்தில் லண்டனில் பார்க்குறான். தானே பார்க்குறான், ஏஜென்ட் இல்லாமல் பார்க்குறான். அப்போ அது அப்படிப்பட்ட பகவான் தான் எனக்கு வேணும். ஏன்னா பகவானுக்கு தெரியாமல் நான் திருடுறேன் அப்படிங்கிற ஒரு புத்தி வராதில்லை. எல்லாரையும் எல்லா காலத்திலும் எல்லா பொழுதிலும் பார்த்து கொண்டிருக்கிறான் சாட்சி. அக்ஷரஹா, அக்ஷரகன் என்ன? அழியாதவன். சரம்னா அழிவு, அழியாதவன். பல பேர் சொல்கிறாங்க உலகம் ரொம்ப கெட்டு போச்சு, கடவுள் செத்து போயிட்டாரியா, காட் is no more, அதான் உலகம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு. நோ, கடவுள் ஒரு நாளும் அழிவதில்லை. பிறகு ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா அவன் தான் நடத்துகிறான். நல்லவனை படைச்சவன் கடவுள்னா கெட்டவனை படைச்சவனும் அவன் தான். எதுக்கு படைத்தான்? நல்லவனை உதைக்கிறதுக்கு. இவன் தப்பு பண்ணும்போது உதைக்கிறதுக்கு ஆள் வேணுமில்ல. அப்போது காக்கும் கடவுளும் அவன்தான், நம்மை தண்டிக்க வேண்டும் என்று தாக்கும் கடவுளும் அவன்தான். அப்போ அவன் அழிவதில்லை, அவனுக்கு அழிவில்லை. என்னைக்காவது ஒரு காலம் வரும், அப்போ கடவுளுக்கு ஆயுசு முடிஞ்சு போகும்னு சொல்ல முடியுமா? முடியாது. இதை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அதான் அக்ஷரஹா. அடுத்து கேசவஹா, தன் திருமேனியிலே சிவனையும் பிரம்மாவையும் கொண்டிருக்கிறவன். சிவன் இருக்கிற உடம்புல சங்கர நாராயணன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரம்மா இருக்கார் நாபியில், தாமரையில். அப்போ மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாக இருக்கக்கூடிய மூர்த்தி கேசவன். பிராணதக, நாம் இழுத்து இழுத்து விடுறமே மூச்சு, அதை கொடுக்கறது அவன்தான். அவன்தான் உள்ளேருந்து அந்த ஆக்சிஜனை எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு நைட்ரஜன்லாம் வெளியே தள்ளுறான். நமக்கு ஆயுளை கொடுக்கிறவன் அவன்தான், ஆரோக்கியத்தை கொடுக்கிறவன் அவன்தான். அப்போ நீங்கள் பிராணாயாமம் செய்யும்போது அவனை நினச்சிக்கிட்டு பிராணாயாமம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு வளருது, நோய் நீங்குது, ஆரோக்கியம் வருது. வசுகு, வசுனா செல்வங்களின் இருப்பிடம். காசுக்கு தானே அலையிறோம் நம்ம எல்லாருமே. காசே இல்லைன்னு சொன்னால் வசு வசு வசுன்னு சொன்னீங்கன்னா யார் இவன் நம்முடைய மானிட்டரி ஸ்ட்ரென்த்தை குறிக்கக்கூடிய ஒரு நாமாவை சொல்லிக்கிட்டு இருக்கான், ஓ அவனுக்கு காசு தேவையா என்று காசு கொடுக்குறார். காசு பல விதத்தில் வருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாபு கிடைச்சா தான் காசு வருமா? நோ. ரோட்டில் கண்டு எடுக்கலாம்.
அல்லது ஒரு பணக்காரன் அன்பாக கொடுப்பான், இல்லை எங்கே இருந்தாவது ஒரு சொத்து வந்து சேரும், இல்லை லாட்ரி டிக்கெட்டில் விழுகும், பல வழி இருக்குல்ல. அப்போ வசுங்கிற நாமாவை சொல்லிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படியாக ஆயிரம் பேர்களுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்குது. சங்கர ராமானுஜர் மத்வர் அவங்கவுங்க மேதாவிலாசத்துக்கு ஏற்ப அவற்றுக்கு விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். வியாக்கியானங்கள் அதற்கு கடல் மாதிரி இருக்குது. அதெல்லாம் படிச்சிங்கன்னா ஒரு நபருக்கு இவ்வளவு பெயர்களா, இவ்வளவு பெயர்களுக்கும் இவ்வளவு அர்த்தங்களா, அப்போ உண்மையிலேயே கடவுள் எல்லை இல்லாதவன் தான் என்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சரி, இந்த நாமாவை சொன்னால் ஒரு பலன் வருது, மனுஷங்களை சொன்னால் அவங்க பேரை சொன்னால் ஒன்றும் பலன் வர்றது இல்லையேன்னா அங்கே தான் மனுஷனுக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம். கடவுளுக்கு கருணை இருக்குது, மனுஷனுக்கு இல்லாத ஒரு குணம். என்னை நேரில் பார்க்க முடியாது, பாவம் மனுஷன், அவனால் வெளியூரில் இருக்கிற சித்தப்பாவே பார்க்க முடியாது. ஆனால் அவனுக்கு என்னுடைய அருள் தேவைப்படுது, என்ன செய்யறது? சரி போ, ஒரு ரிமோட்டில் உனக்கு காட்ஸ் கிரேஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு வழி, என் பேரை சொன்னீன்னா என்னை நேரில் பார்த்து நமஸ்காரம் பண்ண புண்ணியம் உனக்கு உண்டுடா போட. அவுட் ஆஃப் மெர்சி அப்படி ஒரு ஹேபியஸ் கார்பஸ் ஒரு சட்டம் போட்டிருக்கான் கருணையினாலே. அதனால தான் பெரியவங்க நாமாக்களை சொல்லிக்கிட்டு இருந்தார்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாமாவை சொல்ல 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 நம்ம பாவங்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும், தமோ குணம் நீங்கிக்கிட்டே வரும், சத்துவம் வளர்ந்துக்கிட்டே வரும், பக்தி வளர்ந்துக்கிட்டே வரும், அதிர்ஷ்டம் பெருகிக்கிட்டே வரும், புண்ணியம் கூடிக்கிட்டே வரும். சொல்ல சொல்ல அங்கே ஒலியின் உயர்வு, சாதாரண சவுண்டு ஒலிக்கு ஒரு புனிதத்தன்மையை அங்கே ஏற்படுத்தி வச்சுருக்கான். ஏன் நாமாவை சொல்லுங்கடா, அந்த ஒலிக்கு அந்த சவுண்டுக்கு இவ்வளோ பவர் உண்டுடா. ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பீக்கரில் ஓம் ஓம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிவிட்டு அதை கேட்டுக்கிட்டே இருங்க. அந்த ஒலியை காதில் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக பாவங்கள் மறையுது, மூட்டை மூட்டையாக புண்ணியங்கள் ஓடி வருது. நம்பிக்கை தான் வேணும். உலகத்தில் எந்த மதமும் செய்யாத ஒரு வேலையை இந்து மதம் செஞ்சது. ஒலி, வெறும் ஒலி மாத்திரத்துக்கு ஒரு பலன் உண்டு. சொன்னாலும் உண்டு, கேட்டாலும் உண்டு. இப்போ வந்து ஒரு கதை இப்போ பிரபலமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நரகத்தில் யமதர்மராஜா ஒருத்தனோட பேசிக்கிட்டு இருந்தான், பகவத் நாமாவுடைய மகிமை என்னன்னு. அதை கேட்டுட்டு அங்கே நரகத்தில் இருக்கிறவங்க பாவமெல்லாம் தீர்ந்து போய் அந்த யமகிங்கர்களால் அவங்கள தண்டிக்க முடியலையாம். ஓடி வந்து சொல்கிறாங்க, பிரபு நீங்கள் பகவான் நாமாலாம் சொல்கிறீங்க, அதை கேட்டுட்டு அவங்களுக்கு பாவமெல்லாம் மன்னிப்பு ஆகிப்போச்சு, எங்களால் தண்டிக்க முடியல. அப்போ அதுக்கு அப்படி ஒரு எஃபெக்ட், அந்த சவுண்டுக்கு அந்த எஃபெக்ட் ஏற்படுத்தி வச்சுருக்கான் அவன், தானே வர்றதில்லை.
உங்களுக்கு அஜாமிளன் கதை தெரியும். ஒரு அயோக்கிய பயிர் நான் அஜாமிளன் ஒருத்தன், அவன் பண்ணாத பாவம் இல்லை. சாகிற போது அவன் மகன் நாராயணங்கிறவன் டேய் நாராயணன் கூப்பிட்டான். அதுக்காக கருடாழ்வார் வந்து அங்கேருந்து வைகுண்டத்துலேருந்து அவன் தூக்கிட்டு போயிட்டார் மோட்சத்துக்குன்னு சொல்லுவாங்க. எமக்கு சண்டை போட்டாங்களாம். ஐயோ அவன் வந்து நாராயணன் பேரை சொல்லலைங்க, அவன் மகன், அவன் இவனை விட மகா மோசமானவன், அவன் பேரை சொல்லி கூப்பிட்டு அதுக்கு தூக்கிட்டு போகிறீங்க நீங்கள் வைகுண்டத்துக்கு அப்படின்னு. அப்போ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் வேறொரு காரணம் பற்றி வேறொருவரை நினைத்து கொண்டு கூப்பிட்டாலும் அந்த நாராயண நாமத்துக்கு அந்த மகிமை உண்டு. தெரிஞ்சுதான் கூட்டிகிட்டு போகிறோம். குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும். லிஸ்ட்டு போட்டார்ல ஆழ்வார். தெரியாமல் கடைசியில் அதை பாட்டை எப்படி முடிக்கிறாரு? நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயண எனும் நாமம். நாராயணன் என்னும் தெய்வம் சொல்லலை, நல்லா கவனிக்கணும். நாராயணன் எனக்கு செய்வான்னு நான் சொல்கிறாங்க. நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன், தெய்வத்தை நான் கண்டு கொண்டேன் சொல்லலை. நாராயணா எனும் நாமம், அந்த பேர் ஒலி மாத்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கியா. சும்மா அதை சொல்லிக்கிட்டு வராததெல்லாம் வரும். இது எதுக்கு ஆசைப்படுற? வரிசையில் வந்து நிற்கும் அகம் அகமிக்காம் அப்படின்னு எடுத்துக்கோ. நாங்கள் பார்த்துருக்கோம் என் அனுபவத்தில். ஒரு மகனுக்கு பேர் வைக்கிற போது இந்த காலத்தில் என்னமோ மலர்கொடி பூங்கொடி இப்படிலாம் வைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் தெய்வத்துடைய பேரை வச்சு அந்த பிள்ளைகளை கூப்பிடுற சாக்கில் அதை சொன்னீங்கன்னா அதுக்கே புண்ணியம் உண்டு. எந்த மதமாவது இப்படி சொல்லியிருக்கா? இல்லை. இந்த அஜாமிளன் கதையை எடுத்துக்கோங்க. ஒருத்தன் கெட்டவன் இருந்தான், அவன் தன் மகனை கூப்பிட்டான் சாகிற போது. அவன் பகவானை நினைக்கல, ஆனால் மகனுடைய பேர் கடவுளுடைய பேராக இருந்ததுனால அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, அவனுக்கு முக்தி கிடைத்ததுன்னு இந்து மதம் சொல்லுதே. இப்படி ஒரு கதை பேரலாக நீங்கள் எங்கேயாவது காமிச்சிருங்க, முடியாது. இது இந்து மதத்தினுடைய தனிச்சிறப்பு. அடுத்து இந்த ஒரு சின்ன புராண கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமனால் சிரச்சேதம் பண்ணப்பட வேண்டிய ஒரு குற்றவாளி, அவன் வந்து நாரதர் சொல்லி கொடுத்து போய் அனுமார் காலில் போய் விழுந்து, என் உயிரை பறிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேடிக்கிட்டு இருக்கான், என்னை காப்பாற்றுங்கன்னு. இன்னாருன்னு சொல்லாமல் அவர் அனுமார் வந்து, நான் ராமபக்தனப்பா, என்கிட்ட அபயம்னு வந்தவன நிச்சயமாக காப்பாற்றுவேன், யார் உனக்கு எதிரியாக இருந்தாலும் உனக்கு ஆபத்து இல்லை, உயிருக்கு சத்தியமாக உன்னை காப்பாற்றுறேன். யார் அவன் அப்படின்னா உங்கள் ராமர் தான் அப்படின்ட்டான். அடப்பாவி, என்னுடைய ராமரா?
அப்படின்னோடனே நீங்கள் சத்தியம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னோடனே சரி. அப்போ ராமர் வர்றார். ஏய் அனுமான், என்னால் தண்டிக்கப்பட வேண்டியவன் உன்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறான், ஒழுங்கா முறையாக அவனை ரிலீஸ் பண்ணு அப்படின்னு. அப்போ அனுமன் சொல்கிறான், நான் சத்தியம் பண்ணிட்டேன், ராமன் சொல்லுக்கு இரண்டு இல்லை, சத்தியசந்தன் ராமன், அவனுடைய பக்தன் நான், நான் சத்தியம் மீறுவேனா? மீற மாட்டேன். ஏய் எங்கிட்டே பேசுகிறியா? எந்த ராமன் சத்தியசந்தன் சொல்கிறியோ அந்த ராமன் வந்து கேட்குறான், கொடுக்க மாட்டேங்கிறியாடா அப்படின்னா. அது என் கொள்கை. ராம பக்தனுக்கு அந்த தீமை வரக்கூடாது. அவன் வந்து நம்பினவனை கைவிட்டான், ஒரு ராம பக்தன் நாளைக்கு சரித்திரம் பேசும் நோ அப்படின்ட்டான். சரி, அப்போ ஒன்லி ரிசார்ட் என்ன, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், வா மோதி பார்ப்போம், நீ ஜெயிக்கிறேன் நான் ஜெயிக்கிறேன்னா பார்ப்போம், நீ ஜெயிச்சா அவன் உனக்கு, நான் ஜெயிச்சா அவன் எனக்கு, ரைட்டா? ஓகே. ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பித்தாங்க. ராமர் உடனே பெரிய பானத்தை எடுத்து வெளியில் போட்டு தொடுத்தார். அனுமான் என்ன பண்ணிட்டார், இருந்த ஒரு கதையும் தூக்கி எறிஞ்சு விட்டார். தூக்கி எறிஞ்சிட்டு, ஏய் என்னடா இருக்கிற கதையும் தூக்கி எறிகிற, நிராயுதம் பண்ணி அடிக்க மாட்டேங்கிற தைரியமா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, பாருங்கள் உள்ளதிலே பெரிய ஆயுதம் நான் வச்சுருக்கேன், யூஸ் பண்ணுறேன் பாருங்கள் என்று கண்களை மூடி கைகளை குவித்து ராமநாமம் ஜெபித்தார். ராம் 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 ஜெபித்தார். ஓஹோ அப்படியா, சரி நான் பார்க்குறேன் பாரு, உன் கதை என்ன ஆகுது பாரு என்று ராமர் அவன் மீது பாணம் விட்டார். அவர் விட்ட ஒவ்வொரு அம்பும் அனுமானை கிட்ட கூட தொட முடியல. ராமநாம பலத்தினாலே மோதி திரும்பி போய் ராமரையே அடித்தது. ஐயோ என்னடா அது, நம்ம பேர் நம்மையே அடிக்குது அப்படின்னு பார்த்தாங்க. அங்கே ராமனுக்கு தோல்வி, ராமன் நாமனுக்கு ராமனுடைய நாமத்துக்கு வெற்றி. அப்படியாக்கும் இந்து மதத்தில் நாம மகிமை சொல்லியிருக்குங்க. எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது இதை. இது ஒரு இண்டிவிஜுவாலிட்டி. அதை நினச்சி நீங்கள் பெருமைப்பட வேண்டாமா? அதனால் நாமோச்சாரணம் என்பது கிடைத்திருக்கிற ஒரு பொக்கிஷம். அதை நல்ல முறையில் பயன்படுத்தி நாம் நற்கதி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.